ஸோ இந்த நொடி வாழணுன்றதுக்கு வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா சார்? இந்த பூட்டு பூட்டிட்டு பூட்டணுமா இல்லையாமான்னு போய் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அவங்க இந்த நொடி வாழலை. நம்பர் 2, கேஸ் ஆஃப் பண்ணணுமா ஆஃப் பண்ணலையா? கேஸை வச்சுட்டு மறந்து போகிறதுமா. ஆஃப் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு அது பாட்டு எரிஞ்சிட்ருக்கோம், பால் கருகி போயிடும். இந்த நொடி வாழலாமா? இப்போ இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் மேபி இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக், அதுக்குள்ளே நான் ஃபுல்லாக போக விரும்பல. அகைன் வந்து பெரிய பெரிய ஆசிரமங்களுக்கு மெடிடேஷன், தியானம் அப்படின்னு போகிறவங்க யாராவது இருக்கீங்களா? யாரும் இருந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து எங்கம்மா யார் இருக்கா? Okay, super sir. வேறு யாருமே இல்லையா? ஓகே, சூப்பர் சார், ரொம்ப நன்றி. எங்கே போவீங்க ஐயா? ஓகே, நான் பேர் வேணாம், அது சரியாக இருக்காது, அது வேணாம், நான் சாரி, அந்த பேர் கேட்டது மன்னிச்சுங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சார், இந்த மெடிடேஷன் என்பது ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட் சார். அம்மா நீங்கள் நல்லா சமைப்பீங்களாம்மா? என்னைக்காவது வந்து சாம்பாரில் உப்புக்கு பதில் சுகர் போட்டிருக்கீங்களா? நீங்கள் மெடிடேஷன் தான் இருக்கீங்க. நீங்கள் வந்து சமைக்கிறதே ஒரு மெடிடேஷன் தான்மா, சமைக்கிறதே மெடிடேஷன் தான். நம்ம கோகுல் என்னைக்காவது ஷர்ட் போடாமல் மறந்து வெளில போயிருக்குமா? அப்போ நீங்கள் உங்கள் நிலை உணர்ந்து அந்த நொடி வாழ்ந்து அது பண்ணுறதுனால அது ஒரு மெடிடேஷன் தம்பி. நீங்கள் வந்து 24/7 இந்த விழிப்புணர்வுன்னு இருந்தால் உங்களுக்கு தனியாக மெடிடேஷன் தேவையில்லைம்மா. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சு உட்காருங்க, எந்த அம்மா நிற்காதீங்கம்மா, தப்புமா. நீங்கள் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, யாரெல்லாம் அது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக, சரி யாரையும் நான் குறிப்பிட்டலாம் சொல்லலை, ஸ்பெசிஃபிக்காக அது மாதிரி தியானம் யோகா அப்படின்னு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த ஆசிரமோட கனெக்ட் ஆகுறாங்களோ, நிறைய ஆசிரமங்கள் இருக்குது சார். பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனல் லைஃப்பில் பெரிய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை எஸ்கேப் ஆகிறதுக்கு, அதை விட்டு வெளியில் போகிறதுக்கு இது போன்ற ஆசிரமத்தோடு அசோசியேட் ஆகிடுவாங்க சார். இது உண்மை. நான் சமீபத்தில் 2 பேரை பார்த்தேன், நான் கேட்டேன். ஒன்று வந்து சங்கர், எங்கே சங்கர், எங்கே சேலம் பக்கத்தில் ஒரு ஊர் சார். இன்னொன்று வந்து திருச்சி பக்கத்தில் ஒரு ஊர். நான் எக்ஸாக்டாக ஊர் பேர் சொல்ல விரும்பல. போன உடனே கேட்டேன், நீங்கள் இந்த ஆசிரமம் போகிறவங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. நான் இவங்ககிட்டையும் கேட்டேன், இந்த ஆசிரமம் போகிறீங்களா? ஆமான்னாங்க. உங்கள் லவ் அங்கே தானே ஏற்பட்டதுன்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப ஸ்டன் ஆகிட்டாங்க. அப்போது அதை மாதிரி போகிறவங்க கூட நீங்கள் போய்க்குங்க.
போகிறவங்க கூட போய்க்குங்க. பட் எந்த சூழ்நிலையும் உங்கள் பர்சனல் விஷயத்தை அடுத்தவங்க கூட டிஸ்கஸ் பண்ணாதீங்க சார். அது பிரபஞ்சத்துக்கு பிடிக்காத ஒரு விஷயம்மா. நீங்கள் பார்க்குறவங்களாம் வந்து நமக்கு முதுகு தடவி கொடுப்பான்னு நினச்சிடாதீங்க. அது நம்ம வந்து குப்புற போட்டு நாலு மிதி மிதிக்கிறது கூட ஆளாக கூட இருக்கலாம். ஸோ உங்கள் பிரச்சனையை பெண்கள் பெண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க. பேசாமல் இருக்கிறது பெட்ரு. நல்ல கான்ஃபிடென்ட்டு, நல்ல ஒரு ஹைலி ஒரு கான்ஃபிடென்ஸ் உள்ள ஒரு மனிதர்கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். பெண் பெண் பெண்கிட்ட, ஆண் ஆண்கிட்ட. அது வந்து ஒரு எல்லை மீறாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இந்த பிரபஞ்ச விதிகளை நான் பார்த்த வரைக்கும் இந்த ஆசிரம் கனெக்ட் ஆகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட க்ஷணத்தில், குறிப்பிட்ட தருணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை தன்னுடைய குடும்பத்தில் தொலைச்சிட்டு தான் அங்கே போய் அசோசியேட் ஆகிறாங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, இது என்னை பொறுத்த வரைக்கும் பரிசுத்தமான அப்சல்யூட் உண்மை. அதே போல் இப்போது உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் மார்னிங் டு காலையில் எழுந்திருக்கிறோம், நைட்டு தூங்க போகிறோம், நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். மேபி அதை நீங்கள் வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த பேக் எடுத்துகிட்டு வந்தவங்கலாம் வந்து எப்போவுமே மடியில் வச்சுட்டு இருக்காதிங்க, கவனம் சிதறும். பேக்கை எப்போவுமே ஓரமாக வச்சுருங்க சார். எப்போவுமே இப்போ வேண்டாம், நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த உள்ளே வரும்போது ஓரமாக வச்சுருங்க. மறுபடியும் ஒரு பிரேக்குக்கு அப்புறம் உள்ளே வரீங்கன்னு சொன்னால் உக்காந்த இடத்துல உட்காராதீங்க சார். நான் மூணாவது இடத்துல உட்காந்தேன், நான் ஃபஸ்ட்டே வந்துட்டேன், எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே உட்காந்துங்க. ஒரே இடத்துல உட்காரும்போது உங்களால் வந்து கவனம் வந்து சரியாக இருக்காது சார்.